பாரம்பரியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி பல கலாச்சார முறைகளா இருக்கட்டும், பல பழக்க வழக்கங்களா இருக்கட்டும் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தப்பட்டு வருது. அந்த வகையில இத்தாலியில எங்களுடைய பாரம்பரியத்தை பாதுகாக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. என்னங்கிறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இத்தாலியில ட்ரெண்டினோ அப்படின்னு சொல்லக்கூடிய நகரத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. இந்த முப்பத்தி மூணு கிராமங்களுக்கும் சேர்த்து தான் இப்போ இத்தாலி அரசு ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாகரிகத்தினுடைய வளர்ச்சியின் காரணமாகவும் வேலை வாய்ப்பு அது இதுங்கிற பல காரணத்தை சொல்லி அங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் வந்து வெவ்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து போறாங்க. இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா யோசிச்சு யோசிச்சு கடைசியா அந்த மாஸ்டர் பிளானை இறக்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த முப்பத்தி மூன்று கிராமங்களுக்குமே சேர்த்து யாரெல்லாம் இங்க வந்து தொடர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சொந்தமா நாங்க வீடு தரோம்ப்பா, அது மட்டும் கிடையாது, கூடவே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு லட்சம் பணமும் அரசினுடைய தரப்புல இருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட மக்கள் இது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது கூடவே இன்னொரு ஒரு சர்ப்ரைஸும் இருக்கு. என்ன அப்படின்னா, எந்த நாட்டை சேர்ந்த மக்களுக்குமே இந்த சலுகையானது கிடைக்கும். அப்படி அவங்க கிடைக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இத்தாலியில வந்து இந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு வீட்டுல கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வாழணும். இல்ல அப்படின்னா அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை உடனடியா திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீல் ஒண்ணு பேசியிருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள்லாம் இப்போ விட்றா வண்டியை இத்தாலிக்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.